பேர் ஊரே தெரியாத அரசியல் கட்சிகளுக்கு 4300 கோடி ரூபாய் வருமானம். எங்க இது அப்படின்னா கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க, அதே ஊர் தான், குஜராத். குஜராத்தில் இருக்கக்கூடிய 10 அரசியல் கட்சிகள், ரெஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அவர்களுக்கு ஒரு 4-5 ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு வருமானம் வந்திருக்குன்னா 4300 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது. இதில் அவங்க வந்து ஒரு 390 கோடியை செலவு பண்ணியிருக்காங்களாம். பாரதிய நேஷனல் ஜனதா பார்ட்டி, பாரதிய ஜன பரிஷத் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பார்ட்டிஸ். இது ஏன் குஜராத்தில் மட்டும் இப்படி அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். எல்லாருக்கும் சந்தேகம் வருது. ஆனால் யாருக்கு வர வேண்டுமோ அவர்களுக்கு வரவில்லை. தேர்தல் ஆணையத்துக்கு வரல, எந்த சந்தேகமும் வரல. இதுல இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, அதுல 390 கோடியை செலவு பண்ணிட்டாங்க, மீதி 3900 கோடி எங்க போச்சுனே தெரியல. இது மாயமா மந்திரமா என்ன ஒன்றும் புரியல. ஏன் இது மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படின்றதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக இதன் பின்னணியில் யார் இருப்பா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபாய்க்கெல்லாம் அமலாக்கத்துறை கைது செய்து ஒரு வருஷம் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்யும். ஆனா இப்படி 3900 கோடி ரூபாய் காணாமல் போயிருக்கிறது. இதை பற்றி எந்த ஒரு தகவல் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியலையே. பொது வெளியில இப்படி ஒரு தகவல் வரவே இல்லையே. இப்போ இவ்வளவு பணம் வந்திருக்கு அப்படின்னா அதை ஆடிட் செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு. ஆனால் தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட ஆணையமாக இருக்கிறது? இதுக்கு முன்னாடி கோயல்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பயந்து போய் பிச்சுக்கிட்டு ஓடிட்டாரு. உடனே தான் அடுத்து ராஜீவ் குமார் வந்தார். இப்போ அதை விட மிகப்பெரிய கிங்கரர் யார் வந்திருக்கா? கியானேஷ் குமார். அவர் எப்படி இந்த தேர்தல் ஆணையத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும். இதில் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி பாஜக தொடர்ந்து இந்த தேர்தல் ஆணையர்களை காப்பாற்றணுன்ற நோக்கில் எப்படி செயல்பட்டு கொண்டே வந்திருக்கிறார்கள் அப்படின்றத குறிப்பாக பார்க்க வேண்டும். தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டது. அதாவது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இவங்க 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டது உச்சநீதிமன்றம். உடனே என்ன பண்றாங்க, இம்மீடியட்டா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தேவையில்லை, பிரதமர், கேபினெட் அமைச்சர் ஒருவர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர். கேபினெட் அமைச்சர் யாரா இருப்பாரு? பாஜகவுடைய கைப்பாவையா தான் இருப்பாரு. பாஜக பிரதமர் என்ன சொல்றாரோ அதை எதிர்த்து பேசக்கூடியவராக இருப்பாரா கேபினெட் அமைச்சர்? இல்லை இருந்தா அப்படி பேசினா அவரால் கேபினெட் அமைச்சராக தொடர முடியுமா? ஸோ அப்படிப்பட்டவரை போட்டு மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லி கியானேஷ் குமாரை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொன்று என்ன பண்ணாங்கன்னா, இன்னொரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து 140 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பிழை நிகழவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லோரும் குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த சட்டத்தை பாஸ் பண்ணிட்டாங்க. எந்த விதமான ஒரு டிபேட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் ஆணையர் குறித்த சட்டம், அதில் ஒரு முக்கியமான ஷரத்து என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையரை அவர் என்ன தவறு செய்தாலும் அவர் மீது நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியாது, all official actions are protected அப்படின்னு சொல்லி ஒரு ஆம்னிபஸ் ப்ரொடெக்ஷனை கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணையர் மேலே நீங்கள் கோர்ட்டில் எந்த கோர்ட்லையும் போய் வழக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது பாஜக. அப்போ புரியல யாருக்கும், எதுக்கு தேர்தல் ஆணையர் மேலே இப்படி ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் இப்பொழுது தெரிகிறது, இவர்கள் செய்யக்கூடிய எந்த மோசடியையும் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஓட்டு திருட்டு ஒரு பக்கம் அப்படின்னா, இப்படிப்பட்ட அப்பட்டமான பணத்திருட்டு. ஐயா, 3900 கோடி யார் வீட்டு பணம் இதெல்லாம்? எல்லாம் ஊழல் பணம். கண்டிப்பாக அது எல்லாமே வந்து தேர்தல் பத்திரங்களின் மூலமாக வந்த பணமாக தான் இருக்கும். இப்போதான் இந்த செய்தி எல்லா பொது வெளியிலும் வர ஆரம்பித்திருக்கிறது. பத்திரிகைகள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, நியூஸ் பேப்பர்ஸ்ல எல்லாம் ஆர்டிகல்ஸ் வந்துட்டு இருக்கு. எப்படி ஆச்சு இந்த 3900 கோடி ரூபாயை என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க தேர்தலில் ஓட்டு வாங்கினாங்களா இல்லையான்னு கூட தெரியாது அப்படிப்பட்ட கட்சி. இந்த 3900 கோடி ரூபாய் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதை எதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் அப்படின்னா, பாஜக தான் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய பணக்கார கட்சி. இவ்வளவு பணமும் எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருடங்கள்ல வந்திருக்கு. 10 வருடங்கள் அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் 6000 கோடி ரூபாய். 60 வருடங்களாக ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு எவ்வளவு பேங்க் பேலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 500 கோடியோ 600 கோடியோ. இது ஒரு பர்ஸ்பெக்டிவ்க்காக. ஆனால் தேர்தலிலே நிற்காத, ஓட்டு வாங்காத, யாரு கட்சி தலைவர்னே தெரியாத அந்த 10 கட்சிகள் 3900 கோடி ரூபாயை காணாமல் அடித்திருக்கிறார்கள். அதை விட கொடுமை, 390 கோடியை செலவு பண்ணியிருக்காங்களா? என்ன செலவு பண்ணாங்க ஐயா? 390 கோடியெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. குஜராத்தில் செலவு பண்ணியிருக்காங்களா? அப்போ இந்த மணியை லாண்டர் பண்ணியிருக்காங்க. சட்ட விரோதமாக பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறை என்ன செய்கிறது? ஒரு என்ன குரட்டை விட்டு தூங்குகிறது. இதை பத்தி கேள்வி கேட்க மாட்டாரு யாரும். ஆனால் இப்படி ஒரு ஏதாவது ஒரு இது நடக்குது அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா உடனே மோப்பம் பிடித்து கொண்டு பின்னாலேயே சென்று விடுகிறது அமலாக்கத்துறை. நடந்து கொண்டிருப்பது ஒரு பாசிச ஆட்சி, ஒரு சர்வாதிகார ஆட்சி. இங்க வந்து ஒரு அன்டிக்ளேர்ட் எமர்ஜென்சி தான் இருக்கிறது என்பதற்கு இதை விட என்ன ஒரு எடுத்துக்காட்டு இருந்துட முடியும்? ஐயா, 3900 கோடி ரூபாய் 10 அரசியல் கட்சிகள் என்ன பண்ணிச்சுனே தெரியல, மாயமாக மறைந்து விட்டது. உச்சநீதிமன்றம் இதை வந்து ஒரு சுவமோட்டோ வழக்காக எடுத்து விசாரிக்க வேண்டும். செய்வார்களா என்று நமக்கு தெரியவில்லை. இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, 2019 2024 வரை இவங்க தேர்தல் டிக்ளரேஷனில், எலெக்ஷன் டிக்ளரேஷனில் ஃபார்ம்ஸில் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 39 லட்சத்துக்கு தான் கணக்கு காமிச்சிருக்காங்க. ஆனால் ஆடிட் பண்ணும்பொழுது 3900 கோடி ரூபாயை செலவு செஞ்சிட்டோம் அப்படின்றாங்க. இன்னொரு ஜோக் ஆஃப் the டே என்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த 10 பார்ட்டியும் சேர்ந்து வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டுகள் வெறும் 54,000 சொச்சம், அவ்வளோதான். ஐயா, 3900 கோடிக்கு 54,000 ஓட்டு தானா என்ற அந்த கேள்வியும் வருகிறது. மொத்தம் 43 கேண்டிடேட், 43 கேண்டிடேட்டு செலவு செய்திருக்கக்கூடிய தொகை 3900 கோடி. அப்போ ஒரு ஆளு, ஒரு கேண்டிடேட் எவ்வளோ பணம் செலவு செஞ்சிருக்காரு? ஆல்மோஸ்ட் 50 கோடி செலவு பண்ணியிருக்காரு. ஐயா, என்னய்யா இதெல்லாம்? 50 கோடி செலவு செய்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க? 54,000 ஓட்டு. கொடுமை. இப்படிப்பட்ட கொடுமைகள் குஜராத்தில் மட்டும்தான் நிகழும். இந்த விஷயம் இதோடு முடிந்து போகக்கூடியது அல்ல. எதிர்கட்சிகள் எல்லோரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. எப்படி இது போக போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.